Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமாக பல பேருக்கும் சினிமாவில் ஜொலிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைந்தது. அப்படிதாங்க சரவணன் மீனாட்சி டூ செகண்ட் சீசனில் மீனா மைனா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்து அதையே தன்னுடைய பட்டப்பெயராக அமையக்கூடிய வகையில் பிரபலமானவங்க தான் நந்தினி. கிராமத்து சாயலில் வசனங்களை பேசி தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மனசில் இடம் பிடிச்சவங்க. இப்போ இவங்களுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. சின்ன திரையில கலக்கூடவங்க வெள்ளித்திரையிலையும் அறிமுகமாக்கி தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. கணவருடன் மைனாவுடைய நந்தினி யோகேஸ்வரன் இவங்களுக்கு ஒரு மகன் கூட இருக்காங்க. இந்த நிலையில மைனா நந்தினியுடைய கணவர் யோகேஸ்வரன் பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது பழம்பெரும் நடிகரான எஸ் வி ராமதாசனுடைய பேரன் தான் யோகேஷ் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்ஸ்டீஸ்ல தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்கின எஸ் வி ராமதாஸ் நைன்டிஸ் காலகட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.